என் காதுல ஒரு வார்த்தை சொன்னார், என்ன தெரியுமா? இந்த குடும்பத்துல நீ பிறந்து வேஸ்ட் அப்படின்னாரு. ஒருத்தங்க உடையறதுக்கு ஒரு நாள் ஒரு வருடம் தேவையில்லை, ஒரு வார்த்தை போதுமானது. ஒருத்தங்களுக்குள்ள இருக்கிற சமாதானம் இல்லாமல் போக பண்ண, ஒருத்தங்களை சுக்கு நூறா உடைய பண்ண ஒரு வார்த்தை போதுமானது. நீ பிறந்து வேஸ்ட்ங்கிற வார்த்தை அவர் சும்மா சொன்னாரா எப்படி சொன்னாரா தெரியவில்லை. அது நேரா என் இருதயத்துக்குள் தைத்தது, என்னை உடைத்தது. ஓன் அழணும்னு தோணுச்சு. ஒரே வேஸ்ட் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அழுதேன். எவ்வளவு நேரம் அழுதிருப்பேன்னு தெரியாது. ஆனால் என் கண்களில் கண்ணீர் வற்றும் வரை அழுதேன். விடிய விடிய அழுதேன். காலையில மூணு மணி இருக்குமா நாலு மணி இருக்குமான்னு எனக்கு சரியா தெரியல. இவ்வளவு உடைக்கப்பட்ட பிறகு நிக்கிறேன்னா புரிஞ்சுக்கோ, உன்னை அழிப்பது தேவ சித்தம் அல்ல, உன்னை திரும்ப கட்டுவதுதான் தேவ சித்தம். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி.